வணக்கம் அன்பு நேயர்களே, பூமியைச் சுற்றும் துணைக்கோள் ஒன்றின் ஆற்றலை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். பூமி வட்டப்பாதையில் சுற்றி வரும் துணைக்கோள் ஒன்று நிலை ஆற்றலையும் இயக்க ஆற்றலையும் பெற்றிருக்கும். புவிப்பரப்பிற்கு மேல் துணைக்கோள் உள்ள உயரம் ஸ்மால் ஹெச் மற்றும் புவியின் ஆரம் கேபிட்டல் ஆர் எனில் துணைக்கோளின் சுற்றுப்பாதையின் ஆரம் small r equal to capital R plus small h. புவியின் நிறை கேபிட்டல் எம் மற்றும் துணைக்கோளின் நிறை ஸ்மால் எம் எனில் அதன் நிலையாற்றல் ஈர்ப்பு அழுத்த ஆற்றல் capital E suffix P equal to minus capital G capital M small m divided by small r equal to minus capital G capital M small m divided by capital R plus H. துணைக்கோளின் சுற்றியக்க திசைவேகம் V naught equal to root of capital G capital M divided by capital R plus small h. எனவே இயக்க ஆற்றல் capital E suffix K equal to half mv squared. E K equal to capital G capital M small m divided by two into capital R plus small h. துணைக்கோளின் மொத்த ஆற்றல் E equal to E suffix P plus E suffix K. Pங்கிறது இங்கே பொட்டன்சியல் எனர்ஜி, கேங்கிறது கைனெட்டிக் எனர்ஜி. ஆகையால் capital E equal to minus capital G into capital M into small m divided by two into capital R plus small h. துணைக்கோள் புவியின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை மொத்த ஆற்றலின் எதிர்க்குறி சுட்டிக்காட்டுகிறது.